Good morning friends. எல்லோரும் சிந்திக்கிறார்கள். அதனால்தான் ஒரு மனிதன் விலங்கிலிருந்து வேறுபட்டவனாக இருக்கிறான். மனிதன் சிந்திப்பதால். சிந்திப்பவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக சிந்திப்பது இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சிந்திக்கிறார்கள். பொதுவாக சிந்திப்பவர்களை சித்தர்கள் என்று சொல்வார்கள். அதிலும் பகுத்தறிவோடு இருப்பவர்கள், உலக நன்மைக்காக சிந்திப்பவர்கள் ஞானிகள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த உலகம் சமாதானத்தோடு மகிழ்ச்சியுடன் எல்லோரும் இருக்க வேண்டும். போர் இருக்கக்கூடாது, அமைதி இருக்க வேண்டும் என்பதற்காக பலர் பாடுபடுகிறார்கள். அவர்களெல்லாம் ஞானிகள், உலக அமைதிக்காக. ஆனால் வேற்றுமையை மனதில் வைத்துக்கொண்டு நடக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆசை, பதவி, பொருள், ஆற்றாமை என பலவிதமான கொள்கைகளை வைத்துள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அங்கேதான் அந்த கொள்கை என்பது மதமாக மாறுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கொள்கையை கடைப்பிடிக்கிறார்கள். சிலர் மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, சிலர் காய்கறி உணவை சாப்பிடக்கூடாது என்று பலவிதமான பொன், பொருள், இன்பம் என்று பலவிதமாக அவர்கள் நினைக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். அறம்பொருள் இன்பம் என்று எக்காலமும் மனதில் வைத்திருப்பவர்கள் திருக்குறள் யார் படிக்கிறார்களோ அவர்கள் மனதிலே இருக்கும். அவர்களுடைய சிந்தனை அறம் பொருள் இன்பம் என்றே இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதில் வேறுபாடு இருப்பவர்கள் இருப்பார்கள். என்னை பொறுத்தவரையில் அறம் பொருள் இன்பம் இதுதான் வாழ்க்கையிலே முக்கியம்.
பிறக்கிறோம், இறக்கிறோம். அந்த இடைப்பட்ட பகுதியில் நாம் வாழ்கிறோம். எப்படி வாழ்வது, எந்த கொள்கையை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வது என்பதுதான் ஒவ்வொருத்தரும் வேறுபடுகிறோம். ஒன்றாக நினைப்பவர்கள் இந்த அறம்பொருள் இன்பத்தை நாடுபவர்கள், அதை மதிப்பவர்கள், அதை பிறருக்கு சொல்பவர்கள். அவர்கள் அவளேதான். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.